நம்மளதான் முடிஞ்சு. ஏதாவது சொல்லிட்டே தான் இருப்பாங்க. அதான் நீங்க எல்லாம் உன்னைய தான் வந்து மணிமேல இருந்தா கோலம் போட்டிருக்கும், மணிமேல இருந்தா ஃபர்ஸ்ட் பிரைஸ், மணிமேல இருந்தா போட்டு.
பா ரெடி. பத்து போட்டி முடிஞ்சா? அவ்வளவுதான். ஆள் யாரும் இல்ல.
அங்க அங்க அங்க.
அதேதான் பிரச்சனை எனக்கும். இவளும் நய நயன்னு எந்திரிப்பா, தூங்கவும் மாட்டா, வச்சுக்கவும் முடியாது இவ.
செங்கல் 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 செங்கல்.
ஆமா ஆமா, நேத்துக்கு
பா, எல்லாரும் பந்தலுக்கு வாங்க. மைக் எடுத்துட்டு வாங்க. ஒரு ஆளு மைக் எடுத்துட்டு வாங்க. எல்லாரும் பந்தலுக்கு வாங்க.
என்ன பண்ண போறாங்க? இது செங்கக்கல்ல பிடிக்கணுமா? வா மீன் மணி. செங்கக்கல்லா? ஐயே, இது எனக்கு ரொம்ப
அவ்வளவு தூரம் நடக்க முடியாது. பைப் வரலையும் ஈசா ஓகேவா? பைப் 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 வரலையும் ஓகேவா? அதுவே அதிகம் தான் போல. ஓ, இந்த செட்டு தானே, பைப் வரலையும் ஓகே. தம்பி அது என்ன அது தம்பி? வாட்டர் கேன்லாம் கூட அவங்க கொடுத்துரு, வாட்டர் கேன்லாம் கொடுத்துரு.
வெயில் அடிக்குது. ம்.
ஓகே, வரமாட்டுங்க.
ஏ மாவு கேக்குறாங்க.
பலூன் கீழே விழுந்தா அவுட்டு, சரியா?
சிவா சிவா சிவா, ஏ செவிட்டு பயல. ஒருத்தர் சிவா மாவு கேக்குறாங்க.
பலூனை பிடிக்க கூடாது ரெண்டு கையிலையும். ஓகே, என்ன ஒரு ஒரு வருமான் வருமான். ஓகே, ஸ்டார்ட் பண்ண போறோம். ஒன் டூ த்ரீ.
பொங்கல் வைக்க போனியா? பொங்கல் வைக்க போனியா?
நடந்து நடந்து போகணும், நடந்து போகணும்.
பொங்கல் வைக்கிறாங்களா கடைசியில?
சரி, நவரு நவுந்துக்க நவுந்துக்க நவுந்துக்க. நடந்து தான் வர்றது கேமு. நடந்து வந்தாதான் அது உழுவும். தம்பிக்கு வாழ்த்துக்கள்.